அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை கூற விரும்புகிறேன். நேற்று மாலை, அதாவது 24/9/2024 மாலை, அரூரிலே நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தாரின் புத்தக விழா தொடங்கப்பட்டது. இந்த தொடக்க விழாவிலே கலந்து கொண்டு புத்தகம் வாங்க வந்தாள் ஒரு சிறுமி. 6ஆம் வகுப்பு படிக்கின்ற சிறுமி ச. அனீஸ் பிரார்த்தனா சத்தீசீலன் என்பவர்களுடைய மகள். இந்த குழந்தை நம்முடைய தேவதை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படும் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்ச்சியை பார்த்து 100 குறளை மனப்பாடம் செய்திருக்கிறாள். 100 குறளை மனப்பாடம் செய்து அவளுடைய பள்ளியிலே பரிசு வாங்கியிருக்கிறாள் என்ற செய்தியை அந்த பெண்ணினுடைய தாயார் என்னிடத்திலே கூறினார்கள் நேற்று புத்தக கண்காட்சியிலே. நாம் மிகவும் வியந்து அவளுக்கு ஒரு அழகான புத்தகத்தை பரிசாக கொடுத்தோம் தேவதை தொலைக்காட்சியின் சார்பாக. அவளுக்கு நம்முடைய அன்பான வாழ்த்துக்கள். நம்முடைய திருக்குறள் தொண்டு நாளும் தொடர்கிறது. நன்றி, வணக்கம். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இன்றைக்கு மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பார்ப்போம். திருவள்ளுவர் தன்னுடைய 1330 அரும் குறள்களில் சொல்லாத செய்திகள் எதுவும் இல்லை. நமது அன்றாட வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை செய்திகளையும் திருவள்ளுவர் நமக்கு வழங்கியிருக்கிறார். நாம் எவ்வாறு வாழ வேண்டும், நாம் எவ்வாறு உணவு உண்ண வேண்டும், நாம் எவ்வாறு மருத்துவம் செய்ய வேண்டும், நாம் எவ்வாறு நட்பு கொள்ள வேண்டும், நாம் எவ்வாறு நிர்வாகம் செய்ய வேண்டும், நாம் எவ்வாறு உழவுத்தொழில் செய்ய வேண்டும், நாம் எவ்வாறு வாணிகம் செய்ய வேண்டும் என்று வாழ்வின் எல்லா நிலைகளையும் பற்றிய நம்முடைய வள்ளுவர் மிக அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார். அதிலே மருந்து என்று ஒரு அதிகாரம். மருந்து என்றால் நோய்க்கு தருவது மருந்து. ஏன் நோய் வருகிறது? நம்முடைய உடலில் நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு முறைகளினால், உணவு பழக்கங்களினால் நாம் உண்ணுகின்ற உணவு நம் உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவாக பார்த்து உண்ண வேண்டும். அந்த உணவு அதிகமாக உண்டாலும் நோய் வரும்.
சரி, உடலுக்கு தேவையான அளவை விட குறைவான உணவு உண்டாலும் நோய் வரும். இப்படி உணவு பழக்கத்தாலும் நம்முடைய அன்றாட செயல்பாடுகளினாலும் நமக்கு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படியானால் நம்முடைய உடலை நோய் வராமல் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை தான் மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து நோய் வராமல் எப்படி பாதுகாத்துக் கொள்வது, நோய் வந்தால் என்ன முறையில் நாம் சிகிச்சை மேற்கொள்வது என்பதை பற்றியெல்லாம் மிக அழகாக வள்ளுவர் சொல்லுகின்றார். இந்த குறளிலே முதல் குறளிலே என்ன சொல்லுகிறார்னா, நம்முடைய உணவு பழக்கமும், அதாவது நம் உடலுக்கு தேவையான அளவு உண்ண வேண்டும். அதற்கு மிகுதியான உணவு உண்டாலும் நம் உடலுக்கு தேவையான அளவை விட குறைவான உணவை உண்டாலும் நமக்கு நோய் வரும். அப்போ நோய் வருவதற்கான காரணங்களை என்ன சொல்றோம்னா, நம்முடைய உடம்புல நில நீர் இருக்கிறது, உடலிலே நீர் இருக்கிறது, உடலிலே காற்று இருக்கிறது. சரி, உடலிலே தட்பவெப்ப நிலை, குளிர்ச்சி, சூடு முதலானது உடம்பிலே இருக்கிறது. இவை எல்லாமே குறிப்பிட்ட அளவோடு இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் அறிவியல் முறையிலே சிந்திச்சு சொல்லுகிறார். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, காற்று தான் வாதம். இந்த காற்று என்கிற வாதமும் பித்தம், பித்தம் என்பது ஒரு வகையான நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த பித்தமும், அப்புறம் சீதளம், அதாவது சிலேட்டுமம். சீதளம் என்றால் குளிர்ச்சி. நம்முடைய உடலுடைய குளிர்ச்சியோ வெப்பமோ நம் உடலுக்கு தேவையான அளவு இருக்க வேண்டும். அப்ப இவைகளில் வாதம் அதிகமானாலும் அல்லது வாதம் குறைந்தாலும், பித்தம் அதிகமானாலும் அல்லது பித்தம் குறைந்தாலும், அல்லது குளிர்ச்சி உடலிலே அதிகமானாலும் குளிர்ச்சி குறைந்தாலும் நம்முடைய உடல் என்னாகும்? நோய் வருவதற்கான நிலைமை வந்துவிடும், உடலிலே நோய் வந்துவிடும். அப்படி நோய் விடாமல் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொல்றார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. நூலோர் என்றால் மருத்துவ நூலோர், மருத்துவ நூல்களை இயற்றியவர்கள். அப்போ வள்ளுவர் காலத்திற்கு முன்பே தமிழகத்தில் மருத்துவம் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. மருத்துவம் பற்றிய நூல்களெல்லாம் இருந்திருக்கின்றன. மருத்துவத்துறை மிக சிறப்பாக வளர்ச்சி பெற்று இருக்கிறது வள்ளுவர் காலத்திலும் சரி, வள்ளுவர் காலத்திற்கு முன்பும் சரி. அதனால் நூலோர்னா வள்ளுவர் காலத்திற்கு முன்பே மருத்துவ நூல்கள் தமிழிலே வந்துவிட்டன. அதுதான் சொல்றார். நூலோர், மருத்துவ நூலோர் சொல்லுகின்ற வளி, வளின்னா காற்று, வாதம், முதலா வளி முதலிய முதலாக உள்ள எண்ணிய மூன்று, மூன்று விதமான நிலைகள் நமக்கு இருக்கணும். எது எது? எண்ணிய முதலாகனா வாதம், பித்தம், சிலேட்டுமம். வாதம் என்றால் காற்று, அந்த வாதத்தினுடைய அளவும், பித்தம், பித்தம் என்பது இது உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் அதிகமானால் மயக்கம் வரும், வாந்தி வரும், எல்லாம் வரும். அப்போ பித்தமும் அளவாக இருக்க வேண்டும். சிலேட்டுமம், சிலேட்டுமம் என்றால் உடலினுடைய தட்பவெப்ப நிலை, குளிர்ச்சி அல்லது சூடு. அந்த சீதளம், சீதளம் என்றால் குளிர்ச்சி. அந்த குளிர்ந்த நிலையானதும் ரொம்ப அதிகமான குளிர்ச்சி வந்தால் உடம்பு கெட்டுடும், காய்ச்சல் வந்துடும். குளிர்ச்சி குறைவாக இருந்தாலும் சரியில்லை. எனவே அளவோடு இருக்க வேண்டும். அதுதான் என்ன சொல்றாருன்னா, மிகினும், எது மிகினும்? வாதம் மிகுந்தாலும், பித்தம் மிகுந்தாலும், அல்லது சீதளம் மிகுந்தாலும், மிகினும் குறையினும், வாதம் குறைந்தாலும், பித்தம் குறைந்தாலும், சீதளம் தட்பவெப்ப நிலை குறைந்தாலும் என்னாகும்? நோய் செய்யும், நமக்கு நோய் வரும். வாதம், பித்தம், சீதளம் அல்லது சிலேட்டுமம், இந்த மூன்றும் குறிப்பிட்ட அளவு உடலிலே இருக்க வேண்டும். இது மூன்று அளவு அதிகமானாலும் நோய் வரும். இந்த மூன்றும் உடலிலே சமநிலை இல்லாமல் குறைந்தாலும் நோய் வரும். இது யார் சொல்லியிருக்கிறார்கள்? மருத்துவ நூல்களிலே சொல்லியபடி வள்ளுவர் சொல்லுகிறார். அப்போ வள்ளுவருக்கு முன்பே தமிழில் மருத்துவத்துறை சிறப்பாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய ஒன்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If one's food and work are excessive or deficient, the three things enumerated by those learned in medical science, flatulence, biliousness and phlegm will cause one disease. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.